அனைவருக்கும் வணக்கம். சிவசம்போ ஆடியோ வெளியீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று. மை கேட்கலையா? அப்போ ரொம்ப கேட்டுச்சிட்டீங்க, இப்போ கேட்கவே இல்லைங்களே. மணி ஒம்பது ஆச்சு, நம்ம கேட்டாருன்னா கேட்கட்டாருன்னு என்ன? ஆமாம், செந்தில் நம்ம யோசிச்சுட்டே இருக்காப்புல, ஏ இதுக்கு தலை அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி என்னை யோசிச்சுட்டே இருக்காப்புல. வந்தோடனே ஏன்ட்ட கேட்டாங்க, தம்பி நீங்கள் எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம், நான் ஒரு ஈசிஆரில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. அதே போல் நாலரை மணிக்கு வந்த காத்திருந்த உங்களெல்லாம் கடுப்பேற்றிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் என்னெல்லாம் பேச நினச்சேன்னா அதெல்லாம் நம்ம தில் நடராஜ் அவர்கள் பேசிட்டார். ஆமாம், எல்லாரும் பேசி என்ன என்னெல்லாம் நான் அந்த நடந்த அனுபவங்களெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோமோ அது எல்லாத்தையும் தம்பியே சொல்லிட்டாப்புல. தம்பிக்கு இதுதான் முதல் படம் அப்படின்றத என்னாலே நம்ப முடியல. ஆமாம், நீங்களே நம்புறீங்களா? இது தம்பி இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் நடிச்சிருக்கியா?
அண்ணாச்சி நீங்கள் தானே அண்ணாச்சி கற்றுக் கொடுத்தீங்க.
இவன் பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டு பாதி அண்ணாச்சி ஆ அதெல்லாம் அங்கே சொல்ல முடியாது அப்படிங்கிறான். அப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் வேறு மாதிரி ஏதாவது எழுதிட்டு போகிறாங்கடா. ஏன்னா நீங்கள் வேறு டயலாக் எவ்வளோ டயலாக் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீ அடித்தா தண்ணி வருமா அப்படின்னு வேறு டயலாக் போட்டிருக்கீங்க. நான் எவ்வளவோ டைலாக்லாம் அந்த படத்தில் பேசியிருக்கேன். என்னடா செல்லக்குட்டி. சரி, தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். முதல் படம் மட்டுமல்ல, இன்னும் தம்பியோடு சேர்ந்து அதுக்கு அடுத்து ரெண்டு படம் முடிச்சிட்டேன், அதுக்கும் மேடைக்கு நான் வருவேன் கண்டிப்பாக. சரியா? ஆமாம், தம்பிக்கு வாழ்த்துக்கள். ஆமாம், அடுத்தபடியாக இயக்குனர் பகவதி பாலாண்ணே, நிறைய உண்மைகள் இன்றைக்கி சினிமா எவ்வளவு விஷயங்களை கடந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குங்கிறத ரொம்ப அழகாக மக்களுக்கு, எல்லா மக்களும் இந்த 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 விஷயத்தை கேட்குறவங்க, எனக்கே அது சில விஷயங்கள்லாம் புதுசாக இருந்துச்சு. அந்த சென்சார் ரெண்டரை லட்சம் அந்த விஷயங்கள்லாம். ஆமாம், ஒரு சிறு படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக ஏற்கப்படும் அப்படின்றதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே போல் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தயாரிப்பாளர், வணக்கம் மேடம். வணக்கம். உங்களுக்கு தானே முதல் படம்? ஆமாம், அது அவங்களும் அதில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு ஹீரோயினிங்களா? வெள்ளியா? ஆமாம், அதில் அண்ணன் பகவதி பாலாண்ணு நடிச்சிருக்கப்பன்னு நினைக்கிறேனே. ஆமாம், இவங்களாம் நடித்தது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆமாம், நான் போனேன், நடித்தேன், நடித்து முடிச்சோடனே டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் சொல்லலையா? ஆ, நான் சொல்லிடுறேன், டேரக்டருக்கு பதிலாக நானும் சொல்லிடுறேன். டேரக்டரும் நடிச்சிருக்காப்புல, ப்ரொடியூசரும் நடிச்சிருக்காங்க. ஆமாம், அதனால் படத்தில் பல பல திருப்பங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதே போல் பின்னாடி ஒரு ஹீரோயின், அங்கே ஒரு ஹீரோயினா, இன்னும் இன்னொரு அஞ்சு பேர் எங்கம்மா?
ஆமாம், அந்த பொண்ணு உண்மையிலே நல்லா நடிச்சிருக்கம்மா. அந்த அந்த லாஸ்ட்டு சாங்லலாம் பாப்பாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பாவுடைய நடிப்பு நான் இன்னும் பாப்பா எனக்கு என் கூட இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் என்னுடைய பொண்ணாக நடிச்சிருக்காப்புல. இப்போ வந்து மேடைக்கு சொன்ன பிறகு எனக்கு தெரியுது. பாப்பாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் இந்த இசையினுடைய இசை வெளியீட்டினுடைய கதாநாயகன் அவர் அண்ணன் பேர் ஜான் பீட்டர் தானே? ஆமாம், அவருக்கு ஒரு வாட்டி நல்லா கைத்தட்டு, நல்ல பெரிய எதிர்காலம் அண்ணனுக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப அருமையாக இசையமைச்சிருக்கீங்க, புதுசாக இருக்குது. ஆமாம், அது கண்டிப்பாக உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள், மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. அது அந்த படத்தில் ஒரு பெரிய ஜாம்பவான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில்ண்ணன். ஆமாம், செந்தில்ண்ணன் அண்ணன் கூடலாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். ஆமாம், அது வந்து ஏற்கனவே ஒரு படம் நம்ம அண்ணே சின்ன கேரக்டரா, நானும் சின்ன கேரக்டர் தானே. ஆனால் நம்ம ரெண்டு பேர் படத்தை தான் பெருசாக போட்டிருக்காங்க பாருங்க. யார் செந்தில்லண்ணா? சஸ்பென்ஸாக வச்சு விடுங்க, வெளியே சொல்லாதீங்க. இல்லை சொல்லிடுமா? சொல்லிட்டோமோ? ஆமாம் அண்ணா, அப்படியா காமெடி இல்லைண்ணா வில்லண்ணா? சரி என்னத்தையோ சொல்லிட்டு போப்பா. அவன் சொன்னார், பகுதி வர செஞ்சான், அவ்வளோதான். அது வில்லனா காமெடியாங்கிறத நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தா தான் தெரியும். ஆமாம், அண்ணன் முதல் முறையாக வில்லனாக அறிமுகறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஆமாம், அங்கே போயிடாங்கண்ணே, அந்த இடம் அது ரொம்ப பிஸியான ஏரியா. நம்ம காமெடிக்குள்ளேயே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருப்போமே. ஆமாம், அண்ணன் அண்ணனை திரும்பவும் நாங்கள் எங்கள் எங்களுடைய குடும்பத்துக்கே கூப்பிடுறோம். அதனால் அண்ணன் அவர்கள் இந்த படத்தில் மட்டும் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ வில்லன் நடிச்சார் நினைக்கிறேன். விட்டு மறப்போம், மன்னிப்போம். அடுத்த படத்துலேருந்து அண்ணன் காமெடியிலே தன்னுடைய பணிகளை தொடர வாழ்த்துக்கள். அப்புறம் அண்ணன் பேரரசு அண்ணன், அண்ணன் இதோடு நிறுத்திக்கிறேன் சரியா? நம்ம அண்ணன் பேசுனீங்கன்னா நாங்கள் எல்லாம் துப்பு துப்புன்னு ஓடிடுவோம். ஏன்னா மணி ஒம்பது கால் ஆயிடுச்சு. அதனால் நம்ம சிவசங்கோ சிவசம்போ திரைப்படம் நடித்த, அதை வாழ்த்த வந்த, இதில் கலந்துக்கிட்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி, இந்த படமும் கண்டிப்பாக அவர் பாலாண்ணன் சொன்ன மாதிரி, பகவதி பாலா சார் சொன்ன மாதிரி, அவர் கணக்கு வழக்கோடு சொன்னார். அதே போல் இந்த படமும் அதை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதில் இயக்கிய பகவதி பாலா அவர்களுக்கும் இந்த இந்த படமும் ஒரு வெற்றி படமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே, நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை வேண்டாம், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதை கதையை சரியாக எடுக்கிறதில்ல. அது எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்ரு லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும். இப்படியாக இந்த பா பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. அவங்க படமெல்லாம் நடிக்க நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் படம் எடுக்கணும். இப்போ பெர நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசிஸ்டண்டாக இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தால் எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவன் இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா பகவதி படா, சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எவ்வளோ பேசலாம்னு தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
வந்திருக்க ப்ரெஸ், மீடியா மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், என் கூட நடித்தவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் மிக்க நன்றி. என் பேர் நடராஜன். நான் இந்த சிவசம்போ திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்துள்ளேன். எங்கள் குடும்பத்துலேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் நடித்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு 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 சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை விட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு இது பண்ணி விட்டாங்க. அதிலே வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மூணு டேரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்தில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னோடய பெஸ்ட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சாரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிவிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் மூணு நாளில் போகலான்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டிக்கு போனோம். சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ ரெண்டு கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்த மொத்தம் அஞ்சு கதாநாயகி.
மூணு நாள் ஏழு நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோயினி கூட காட்டவே இல்லை. உடனே சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோயினி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார் படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோயினி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஹீரோயினி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்றைக்கி ஹீரோயினி வருது பாருங்கள் சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே சொன்னாங்க, சார் ஹீரோயினி பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ முப்பத்தஞ்சு வயசில் ஒரு ஆண்டியை கூட்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும்தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோயினே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோயினி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோயினி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது அப்போ நல்ல பொண்ணாக வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. நாற்பத்தஞ்சு வயசில் வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது, நேற்றோட இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார்னு சொன்னேன். நாளைக்கு பாருங்கள் சார் உங்களுக்கு பத்தொம்பது வயசில் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, பத்தொம்பது வயசில் காஞ்சி போன கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு. சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சரி சார் ஹீரோனே வேணாம் சார் ப்ளீஸ் சார்னு சொன்னேன். இல்லை சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்போ ஸ்கூலில் வந்து இது சார் இப்போ வந்துருவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாம் டீச்சர் டீச்சராக லைனாக வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்டில் ஒரு ஆயா தூரமாக அசைஞ்சு அசைஞ்சு வந்தாங்க. ஐயோ வச்சுட்டார் ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி இருந்து அப்படி என்ட்ரி கொடுக்காங்க நம்ம ஹீரோனி. சரி ஏதோ பார்த்ததுக்கு ஏதாவது கொஞ்சம் சுமாராக இருக்குது, சரி ஏற்றுப்போம் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநெல் எங்கள் மெஞ்ஞானபுரத்தில் வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ வந்தப்போ தான் அங்கே வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோயின் கேட்டாங்க. உங்களுக்கு சின்ன செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்ல கிளி, கிளியை பறந்து விடாமல் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த ஹீரோயின் வந்தாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் சு கூச்ச சோகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும், எப்படா பண்ண ஐயோ சொல்லக்கூட வரல. ஆ உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தயங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. அண்ணா அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தவ தான் சாரப்பாம்பு. எப்போ வந்தாலும் மாப்பிள்ளை ஃபோன் பண்ண, மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள்ளை வாங்க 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 மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒரு ரெண்டு மாமா கிடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் நாலு பேர்.
இதை ஒரு அம்மா இருந்தாங்களே, இந்த கேக் எடுத்துகிட்டு வந்தாங்களே, எப்போ போகணும் என்ன மருமகனே, எங்கள் மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தை தான் கூப்பிடுவேன், மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆள் இவங்க தான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க, எல்லா படத்தையும் நீங்கள் தான் வெற்றி த இது பண்ணணும். ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோயினி பக்கத்தில் கூட போடலை, அப்படி இருந்து இந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன உள்ள போதோ சார் எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.
ஹாய், எங்கள் கூடியிருக்க எல்லா பெரியவங்களுக்கும் முதல் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல இந்த செல்லக்கிளிங்கிற கேரக்டரை என்னை நம்பி எனக்கு கொடுத்த பா பகவதி பாலா சார் ரொம்ப thanks. So Sivasambo எடுத்த உடனே எல்லாருமே என்னடா சாமி பேராக இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு அது இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதில் அதை தாண்டி காமெடி, ஃபைட், எமோஷ்னலுங்கிறது நிறையா மிக்ஸ் ஆகி தான் இது ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படமாக தான் நானும் இதை நினைக்கிறேன். நீங்கள் யோசிக்காமல் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வராது. ஸோ எங்கள் மக்கள் எல்லாருமே எங்களோட படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்போ தான் எங்கள் படமும் வளரும், அதில் நடிச்சிருக்கிற நாங்கள் எல்லாருமே வளருவோம்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் வந்து முதல்ல மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா வந்திருக்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள். நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன படம் முதல்ல வந்து அறிமுகமாகி பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு. ஓகே, நான் எல்லாரும் பற்றி தனித்தனியாக பேசணும்னு நினச்சேன், எனக்கே பசி வந்துருச்சு, உங்களுக்குலாம் பசி வந்திருக்கும், அதனால ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பற்றி சொன்னால் ஒரு நல்ல காமெடியான ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்குது. ட்ரெய்லர் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து எங்கள் சார் வந்து கொஞ்சம் காமெடியாகவும் அப்படி கொஞ்சம் கில்மாவாக கட் பண்ணி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்குது. அந்த கதையை வந்து நீங்கள் எல்லாரும் தேட்டரில் பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க, பட் நிறைய ரிலீஸ் ஆகாது. ஆனால் இந்த படம் இந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த நட்ராஜ் சார், எங்கள் Bhagavathi Bala sir, Rathi ma'am, Selvakumar sir எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, மித்ததெல்லாம் அப்புறமா பேசலாம். Thank you.